வேன்ல என்ன வந்திருக்கு?
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு டெக்கரேட் பண்ண வந்திருக்கோம் மேடம்.
ஃபர்ஸ்ட் நைட்டா?
ஆமாம் மேடம், அசோக் சார் தான் அவர் ரூமை டெக்கரேட் பண்ண வர சொல்லியிருந்தாரு.
உடம்பு அசைக்க முடியாம வாய் பேச முடியாம ஒருத்தி படுத்து கிடக்குறா. இதுல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் கேக்குதா? இதெல்லாம் வேடிக்கை பார்க்கவா நான் இருக்கேன்? போய் அத்தை கிட்ட போய் பத்த வைக்கிறேன்.
வாங்க வாங்க. நீங்க ஃபங்க்ஷனுக்கு டெக்கரேட் பண்ண வந்திருக்கீங்களா?
ஆமாம் சார்.
வாங்க, நான் அசோக் ரூமை காட்டுறேன்.
ஏங்க, சத்யா அக்கா உடம்பு முடியாம படுத்துட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில இதெல்லாம் தேவையா?
சரி, அண்ணி முடியாம இருக்காங்கன்னு நீ கவலையில சாப்பிடாம எதுவும் இருக்கியா என்ன? இல்ல இல்ல, நேரத்துக்கு நல்லா சாப்பிடுறல்ல, அதே மாதிரி தான் இதுவும். நல்லது நடக்க வேண்டிய நேரத்துல நல்லது நடந்தே ஆகணும். ஏங்க நீங்க வாங்க,
ஏங்க
உள்ள வாங்க வாங்க.
போங்க போங்க, இதெல்லாம் நான் என்ன மீறி நடக்க விட்டுருவேனா என்ன? அத்தை, அத்தை,
அக்கா, என்னக்கா எப்படி பண்ணிட்டு இருக்கா?
இப்போதைக்கு இவளால நமக்கு எந்த பிரச்சனையும் வராது காவேரி.
அத்தை, இங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனா என்ன பண்ணணும்?
இப்ப எதுக்காக நீ வந்திருக்க? முதல்ல அத சொல்லு.
ஷோ, வீட்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியுமா?
என்ன நடந்துட்டு இருக்கு?
அசோக்குக்கும் துர்காவுக்கும் ஃபர்ஸ்ட் நைட்னு அசோக் ரூம அலங்காரம் பண்றதுக்கு ஆளுங்க வந்திருக்காங்க.
ஏய், என்னடி சொல்ற?
ஆமா அத்தை, ஜோசியர் இன்னைக்கு தானே தேதி குறிச்சு கொடுத்திருக்காரு. உங்க மூத்த புள்ள, அதான் என் புருஷன், ஆளுங்களை கூட்டிக்கிட்டு அசோக் ரூம்குள்ள போயிருக்காரு.
ஐயோ ஐயோ, இப்ப என்ன பண்றது?
ஐயோ அத்தை, நம்ம பேசுறத சத்யா கேட்டுற போறா.
ம்
ஆமா, நம்மள பத்தின எல்லா ரகசியத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பாவம் எதையும் சொல்ல முடியாம படுத்து கிடக்குறா. இத தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் என்ன பண்ணிடுவா அவ? சரி, நீ விஷயத்துக்கு வா.
வேற என்ன, இதுதான் விஷயம். ஃபர்ஸ்ட் நைட் நடந்த துர்காக்கு குழந்தை குட்டின்னு உண்டாகி துர்கா இந்த வீட்ல ஸ்ட்ராங்கா காலை ஊனிடுவா. அப்புறம் நம்ம இத்தனை நாளா போராடினதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும்.
சரி, இப்ப என்ன நடக்க போற ஃபர்ஸ்ட் நைட்ட நடக்காம தடுக்கணும்னு சொல்றியா?
தடுக்காம? அத்தை, நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆசீர்வாதம் பண்ணி துர்கா கையில பால் சொம்ப கொடுத்து அனுப்ப போறீங்களா?
ஐயோ, இவ ஒருத்தி. நானாவது அப்படி நினைக்கிறதாவது.
முதலிரவு நடக்காம தடுக்க என்ன பண்ணலாம் அத சொல்லு.
நீங்க இன்னைக்கு ஒரு நாள் தடுத்தா இன்னொரு நாள் ஃபிக்ஸ் ஆகும். ஒவ்வொரு நாளும் நம்ம தடுத்துக்கிட்டே இருக்க முடியாது.
அப்போ நிரந்தரமா தடுக்கிறதுக்கு என்ன வழி அத சொல்லு.
வேற என்ன, துர்கா கதைய முடிக்கிறது தான்.
என்ன சொல்றாக்கா இவ?
என்னடி?
சரியா சொன்ன வீணா. மா, வீணா சொன்னதுதான் சரி. இதுக்கு மேலையும் துர்காவை விட்டு வைக்கிறது நல்லதே இல்ல.
ஆமா ஆமா, கொலை பண்றதுல நீ ஒரு பெரிய எக்ஸ்பர்ட் பாரு. சும்மா வாய்ஸ் விடல் மட்டும்தான். டேய்,
ஆ?
இப்பதான் சத்யாவை கொலை பண்ண முயற்சி பண்ணி சிக்கல்ல மாட்டாம தப்பிச்சிருக்கோம். உடனே அந்த துர்காவை கொலை பண்ண பார்த்தா சந்தேகத்துல மாட்டிப்போம். அது மட்டும் இல்ல, நேத்து ஹாஸ்பிட்டல்ல துர்கா ருத்ர தாண்டவம் ஆடுனா அதுக்குள்ள நீங்க எல்லாரும் மறந்துட்டீங்க. இத பாருங்க, இப்போதைக்கு நம்மளால அவளை நெருங்க கூட முடியாது. ஆனா முதலிரவு நடக்காம தடுக்கணும். அதுக்கு ஒரு வழி இருக்கு.
வழியா?
ம்,
என்ன பண்ண போறீங்கண்ணே?
என்ன பண்றேன்னு பாரு.
பெரியப்பா. ஹலோ பெரியப்பா,
ஆ அசோக், இப்ப எங்கப்பா இருக்க?
வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன். டூ மினிட்ஸ்ல அங்கே ரீச் ஆயிடுவேன். சொல்லுங்க பெரியப்பா, என்ன விஷயம்?
வீட்டுக்கு தானே வந்துட்டு இருக்க, நேர்ல பேசிக்கலாம்.
சரி ஓகே பெரியப்பா. துர்கா, பெரியப்பா எங்க இருக்காரு?
சின்னையா, ஆ, எல்லாரும் சத்யாக்கா ரூமுக்கு வெளியே நின்னு பேசிட்டு இருந்தாங்க. என்னாச்சு சின்னையா?
இல்ல பெரியப்பா ஃபோன் பண்ணி ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னாரு.
ஆ, தெரியலையே.
சரி வா, அவர்கிட்ட கேட்போம்.
ம்.
அண்ணா, அன்னிக்கு ஒன்னும் ஆகாது, கவலைப்படாதீங்கண்ணா.
சத்யாக்கு கூடிய சீக்கிரம் சரியாயிரும்ல? ம்.
அசோக் வாடா.
ஆ சொல்லுங்க பெரியப்பா, என்ன பேசணும்னு சொன்னீங்க?
அது அசோக், எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தான் தயக்கமா இருக்கு.
என்கிட்ட சொல்றதுக்கு என்ன பெரியப்பா, எதுவா இருந்தாலும் தயங்காம சொல்லுங்க.
அது
சொல்லுங்க பெரியப்பா.
புரோகிதர் உங்க ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு நாள் குறிச்சிட்டு போயிருந்தார்ல, அந்த நாள் இன்னைக்கு தானே?
ஆமா பெரியப்பா.
ஓ, அதான் அத பத்தி தான் பேசணும்.
சொல்லுங்க பெரியப்பா, என்ன விஷயம்?
சத்யா படுத்த படுக்கையா இருக்கல்ல, இந்த மாதிரி நேரத்துல இதெல்லாம்.
பெரியப்பா, இவங்க முதலிரவுங்கிறது உங்க ஆசீர்வாதத்தோட எப்பவும் நடந்திருக்க வேண்டியது. அதை எதுக்கு இன்னும் தள்ளி வச்சுக்கிட்டு?
தேவா, ஏன் தள்ளி வைக்கணும்னு பெரியப்பா காரணத்தையும் சொல்லிட்டாரு.
ஆ
உன் அண்ணிய நினைச்சு வீடே இவ்ளோ சங்கடத்துல இருக்குடா. இந்த நேரத்துல போய் இதெல்லாம் தேவையா?
ஒரு நிமிஷம்ப்பா, நான் ஃபர்ஸ்ட் நைட்டை பத்தி யோசிக்கவே இல்லையே. இப்ப எதுக்காக இந்த டாபிக்கை பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
அப்படியா?
அ, அ, அசோக், உன் ரூமை டெக்கரேட் பண்ண ஆளுங்க வந்திருக்காங்களே, அது தெரியாதா உனக்கு?
ஓ, அவங்க வந்துட்டாங்களா?
ஆ.
ஆக்சுவலி அவங்கள நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி புக் பண்ணியிருந்தேன். அன்னைக்கு இப்படி ஆனதும் நான் கேன்சல் பண்ணிட்டேன்.
ஓ.
ஆனா அதை வேலைக்காரங்க கிட்ட சொல்லாம விட்டுட்டாங்க போல இருக்கு. சரி பெரியப்பா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை கேன்சல் பண்ணிக்கலாம்.
ஓ.
அசோக், இவங்க என் மேல உள்ள அக்கறையில சொல்லலப்பா. உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இவங்க பேச்செல்லாம் நம்பாத. நீங்க ஒரு முடிவுக்கு வந்தே ஆகணும் அசோக். எப்படியாவது அது நடந்தாகணும்.
டேய் அசோக், ஃபர்ஸ்ட் நைட் வேண்டான்னு நீ மட்டும் முடிவெடுக்க கூடாது.
ஆ
நீ துர்காவோட விருப்பத்தையும் கேட்கணும்டா. கல்யாணம் ஆகி இவ்ளோ நாள் சாந்தி முகூர்த்தம் நடக்காம இருக்கிறது சரியா படல அசோக். துர்காமா, நீ என்ன நினைக்கிற?
மாமா, இது என்ன கேள்வி? நான் என்ன சொல்லுவேன்னு தெரியாதா? சத்யாக்காவை இந்த நிலைமையில வச்சுக்கிட்டு இதெல்லாம் தேவையில்ல.
ம், நல்லா கேட்டுச்சா?
இல்ல, அப்படி இல்ல துர்காமா. உங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் நடந்தா முதல் ஆளா அண்ணி தானே சந்தோஷப்படுவாங்க.
இப்ப அவங்க மட்டும் நல்லா இருந்திருந்தா எல்லா ஏற்பாடையும் அவங்களே பண்ணிருப்பாங்க.
இல்ல தேவான,
நீ சுமார். அண்ணி, நீங்க என்ன நினைக்கிறீங்க? அசோக் துர்கா சாந்தி முகூர்த்தம் நடக்கணுமா வேணாமா? நீங்களே சொல்லுங்க. சொல்லுங்க. டேய் போதுமாடா, அண்ணியே சம்மதம் சொல்லிட்டாங்க, அப்புறம் என்னடா?
இந்த சதிகாரனுங்க பேச்செல்லாம் கேட்காதீங்க அசோக். இன்னைக்கு முதலிரவு நடந்தாகணும்.
டேய் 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 தேவா, சத்யாவை கேட்டா இந்த மாதிரி விஷயம் எல்லாம் வேணான்னு சொல்லுவாளா? ஆனா சந்தோஷமான சூழ்நிலையில இந்த மாதிரி ஒரு முதலிரவு நடந்தாதான் அசோக் துர்கா எதிர்காலம் நல்லா இருக்கும்டா. பாவம் சத்யா படுத்த படுக்கையா கிடக்குறாடா. இந்த மாதிரி நேரத்துல எப்படி அதெல்லாம் நடத்த சொல்ற?
அக்கா, உங்க நல்ல மனசு எனக்கு புரியுது. ஆனா உங்களை இந்த நிலைமையில வச்சுக்கிட்டு எங்களுக்கு எந்த ஒரு நல்லதும் தேவையில்லக்கா.
அண்ணிய குணப்படுத்தி அவங்கள பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும். அது மட்டும்தான் என் மனசுல ஓடிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, அண்ணிய கொல்ல பார்த்த அக்கிஸ்டங்களை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் நாங்க எங்களை பத்தி யோசிக்க முடியும்.
ஆமா, சின்னையா சொல்றதுதான் சரி.
சரி பெரியப்பா, இந்த பேச்சை இதோட விட்டுடலாம். நான் போய் டெக்கரேட் பண்ற ஆளுங்களை கிளம்பி போக சொல்றேன்.
டேய் அசோக்,
அண்ணே சும்மா இருண்ணே.
பாவம்.
அண்ணா சாரிண்ணா, இப்போ டெக்கரேஷன் பண்ண வேணாம். எங்கள் அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இதை கேன்சல் பண்ண சொல்லியிருந்தேன். உங்கள் ஓனர் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க. ம், சாரி சாரி.
சரிங்க சார்.
சின்னையா, உங்களை நினைச்சாதான் மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
என்ன நினைச்ச என்ன கஷ்டம்?
இல்ல, புரோகிதரை வர வச்சு அவர்கிட்ட பணத்தை காட்டி காட்டி முன் தேதியை கேட்டு குறிச்சுக்கிட்டீங்க. இப்போ அதுக்கு பயன் இல்லாம போயிடுச்சு. அவரே ஒரு தேதியை குறிச்சு கொடுத்தாரே, அந்த தேதியிலே வச்சிருக்கலாம். கொடுத்த பணமாவது மிச்சமா இருக்கும்.
ஏய், தேதியை குறிக்கிறதெல்லாம் வாழ்க்கையை நல்ல நாளை தொடங்குறதுக்கு தான். மனசை ஏத்துக்கிட்டா இந்த நிமிஷம் கூட நல்ல நேரம்தான். ரூமுக்குள்ள நாம ரெண்டு பேரும் மட்டும்தானே இருக்கோம்.
சின்னையா, இதெல்லாம் அநியாயம், நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஆ? ஏய் ஏய் பயப்படாத, நான் ஒன்றும் உங்ககிட்ட பெருசா எதுவும் கேட்கல. ஆ, பெருசா இல்லைனாலும் ஆ, சின்னதா சின்னதா. ஆ ஏய் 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 இரு இரு இரு, ஏன் முடியாது?
ஆஹா, அதெல்லாம் முடியாது, நான் போறேன். அது முதல்ல அக்கா குணமாகணும், அதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம்.
ம் சரி, அப்ப ரூமுக்குள்ள வந்து அந்த ஒரே ஒரு ஃபைலையாவது எடுத்துக்கூட.
ஐயோ, மறுபடியும் ஃபைலா?
ஆ ஆ
ஆளை விடுங்க, நான் போய் அக்காவுக்கு மாத்திரை கொடுக்கணும்.
ஏய், அந்த ஒரே ஒரு ஃபைலு. துர்கா.
எப்படி எப்படி அசோக் துர்காக்கு சத்யா மேல இருக்கிற பிரியத்தை வச்சு, அதாவது அவங்க விரல் எடுத்து அவங்க கண்ணையே குத்துற மாதிரி அவங்களோட ஃபர்ஸ்ட் நைட்ட கெடுத்து விட்டுட்டேன். பாத்தீங்கல்ல?
சூப்பர்ப்பா.
ம்.
என்னங்க நீங்க பேச பேச சத்யாவோட முகம் போன போக்க பாக்கணுமே.
ஆ ஆ
அவளால மட்டும் பேசவோ இல்ல கை கால் அசைக்கவோ முடிஞ்சது நம்ம கதையை முடிச்சு விட்டுருப்பா.
ஆமாக்கா, நானும் அவளை கவனிச்சேன். நாம எல்லாரும் சேர்ந்து அவங்க முதலிரவு நடக்க விடாம கெடுத்து விடுறோம்னு புரிஞ்சுக்கிட்டு அத தடுக்க முடியாம படுத்திருக்கோமேன்னு ஐயோ அவ மனசுல அப்படி புயல் அடிக்குது, கண்ணு கண்ணமெல்லாம் செவக்குது. அதையெல்லாம் பாக்க பாக்க எங்க திடீர்னு எந்திரிச்சு பேச ஆரம்பிச்சிருவாளோன்னு பயந்துட்டேன்.
அவ வாயை திறந்து பேசணும்னு கூட இல்ல, வேற எந்த வழியிலையும் நம்மளை காட்டி கொடுக்க முடியும்.
பெரியவரே, அதுக்கு முன்னாடி சத்யாவை எப்படியாவது முடிச்சு கட்டணும்.
ம், சத்யாவை சீக்கிரமா முடிக்கணும். அப்பதான் நாம நிம்மதியா இருக்க முடியும். டேய் அர்ஜுன், வேற ஏதாவது சொல்யூஷன் இருக்காடா?
பெரியவரே, அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.
ம்.
படுத்த படுக்கையா இருக்கிறவள காலி பண்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல. அத நாங்க பாத்துக்கிறோங்க.
மா, சந்தேகம் வராம பண்ணணும், அதான் ரொம்ப முக்கியம்.
சத்யாக்கா, பால் கொண்டு வந்திருக்கேன். பாலை குடிச்சிட்டு மாத்திரை போட்டுக்கலாம்.
என்னால உனக்கு நடக்க வேண்டிய நல்லது நடக்காம போயிடுச்சு. இவங்க ஏதோ சூழ்ச்சி பண்றாங்க. நான் எப்ப கியூர் ஆகி உண்மையை சொல்ல போறேன்னு தெரியல. ஆனா என்ன உயிரோட விட்டு வைப்பாங்களான்னு தெரியல துர்கா. உனக்கு இந்த விஷயம்லாம் தெரியணும்.
அக்கா, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. இப்ப எங்களுக்கு முதலிரவு நடக்கணுங்கிறத விட முதல்ல நீங்க குணமாகி வரணும். வீடியோல ஏதோ ஒரு கொலைய பார்த்தேன்னு சொன்னீங்கல்ல, அது யாரு என்னன்னு தெரியணும். அப்பதான் உங்களை கொல்ல பார்த்தவங்களுக்கு நம்ம தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். இதெல்லாம் முதல்ல நடக்கணும்க்கா. அப்பதான் எங்க முதலிரவு சந்தோஷமா நடக்கும். நீங்க எதையும் நினைச்சு கவலைப்படாதீங்க. இந்த பாலை குடிங்க, குடிச்சிட்டு மாத்திரை போடுங்க.
மாமா,
ம்,
ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
ஸ்வீட்டா? எதுக்கு?
முதல்ல ஸ்வீட் எடுத்துக்கோங்க. அத்தை எடுங்க. இந்தாங்க அத்தை.
ம்
எடுங்க அத்தை, கூச்சப்படாதீங்க. ம்
ஆ.
ம்.
ம் சாப்பிடுங்க. மாமா, நீங்களும் ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
எனக்கு சுகர் இருக்குன்னு தெரியும்ல, வேணாம்.
சரி, எதுக்கு ஸ்வீட் கொடுத்த?
இது அசோக் துர்கா ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக வாங்கின ஸ்வீட். இப்பதான் அது நடக்காம போயிடுச்சுல்ல. யாரும் கண்டுக்காம ஸ்வீட் பாக்ஸ் அங்கேயே இருந்துச்சு. சரி, ஒரு நல்ல விஷயத்த சொல்ல போறோமே, ஸ்வீட்டோட சொல்லுவோன்னு கையோட இந்த பாக்ஸ் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஏய், ரொம்ப பில்டப் கொடுக்காம விஷயத்த சீக்கிரம் சொல்லு.
சொல்றேன் சொல்றேன். சத்யா இன்னும் கொஞ்ச நேரத்துல சாக போறா.
ஏ வீணா, என்னடி சொல்ற?
ஆமா அத்த, துர்கா சத்யாவுக்கு மாத்திரை கொடுக்க பால் எடுத்துக்கிட்டு அவ ரூமுக்கு போயிருக்கா.
துர்கா,
என்ன சின்னையா?
அந்த ஃபைல் கேட்டெல்லாம் வந்து எடுத்துக்கொடு.
எப்ப பாரு ஃபைலு ஃபைலு. இவர் தொல்லை வேற தாங்க முடியல.
துர்கா, சீக்கிரம் வா.
ம், வரேன்.
ஃபர்ஸ்ட் நைட்டு மட்டும்தான் நடக்கல. அசோக்கு ஃபைல கேட்கறதும் அதை எடுத்து கொடுக்குற நீ ஓடுறதும் இதுங்க அலும்பு தாங்க முடியல.